Welcome to சிங்காரம்மாள் யோகா மையம். நான் உங்கள் சக்தி பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மூக்கில் புண், சீல் வடிதல், மூக்கு எரிச்சல், இதுக்கெல்லாமே ஒரு சின்ன தீர்வு, சின்ன சொல்யூஷன் பார்க்க போகிறோம். நன்றி வாங்க. அதற்கு முன்னால் என்னை கருவாக்கி உருவாக்கி ஈன்றெடுத்த என் மாதா சிங்காரம்மாளுக்கு முதற்கண் வணக்கம். இந்த காணொளி காணும் அனைத்து நல்வுள்ளங்கள், அதாவது நீங்கள் நீங்கள் இல்லை என்றால் நான் இல்லை. ஓகே, இந்த பிரபஞ்சத்திற்கு முதற்கண் வணக்கம். ஓகே, வாங்க. இந்த மூக்குக்கான சின்ன ஒரு யோகா. அதாவது உள்ளர வந்து நிறைய நபர்களுக்கு புண்ணு இருக்கும். மூச்சு வந்து எக்ஸேல் இன்ஹேல் பண்ணுறதுல வந்து பிரச்சனை இருக்கும். நார்மலாக வந்து மூச்சு வெளியே விடவும் முடியாது, உள்ளே வந்து இழுக்கவும் முடியாது. நிறைய அந்த மூச்சு திணறல் வந்து அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. இப்போ அவங்களுக்கெல்லாம் ஒரு சொல்யூஷன். அதே மாதிரி வந்து மூக்கில் வந்து நார்மலாகவே வந்து உடம்பு ஹீட்டானால் சில நபர்களுக்கு இந்த மூக்கு தண்டில் உள்ளர இந்த இடத்துங்கள இந்த ஏரியாவில் வந்து புண்ணு அவங்களுக்கு உள்ளர இருக்கும். நிறைய அவதிப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க இல்லையா? இப்போ அவங்களுக்கு வந்து எந்த மாதிரி ஒரு யோகா நம்ம பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இந்த காணொலியின் வாயிலாக உங்களுக்கு அறிவுறுத்த போகிறேன். நன்றி, வாங்க யோகாவுக்கு போகலாம். இப்போது நம்ம பிரீத் அவுட் பண்ணுறோம். காலையில் இது நம்ம செய்கிறோம், சரியா? இப்போது அதாவது நல்லா கவனிக்கணும். மூக்கின் வழியாக நான் மூச்சை உள்ளிழுக்கிறேன். உள்ளே இழுத்து என்ன பண்ணுறேன், ஒரு மூன்று வினாடிகள், ஒன் டூ த்ரீ. நீங்கள் எவ்வளோ வினாடினாலும் உள்ளே வந்து இருக்கிற மூச்சை ஹோல்ட் பண்ணி வச்சுட்டு என்ன பண்ணுறேன், வெளியே வந்து பிரித் அவுட் பண்ணுறேன். அதாவது வந்து எக்ஸேல் பண்ணுறதுக்கு வரேன். அப்போ என்ன பண்ணுறேன், என்னுடைய இரண்டு விரலால் எப்படி லாக் பண்ணிக்கிறேன். மூச்சு வந்து வெளியே விடாமல் லாக் பண்ணுறேன். லாக் பண்ணும் பொழுது இந்த மூக்கின் தண்டி வழியாக வந்து காற்று வந்து வெளியே வரும்போது பலூன் மாதிரி பெரியதாக ஆகுது. நல்லா கவனிக்கணும் நீங்கள். அப்படி ஆகும் பொழுது உங்களுக்கு காதின் வழியாக நம்ம வந்து இங்கே லாக் பண்ணும்போது காதின் வழியாக மூச்சு வந்து வெளியே வரும், சின்ன பெயின் வரும். இந்த மாதிரி நீங்கள் செய்யும் பொழுது அந்த புண்கள், அதே மாதிரி வந்து இந்த மூச்சடைப்பு பிரச்சனை, இந்த சீல்வடிதல், அதே மாதிரி வந்து துர்நாற்றம் வீசும் நிறைய பேருக்கு.
இந்த அதாவது வந்து பெரியோர்கள் சொல்லியபடி மூக்கு இருக்கிற வரையும் என்னது போகாது, மூக்கில் உள்ள வழிந்தோடும் சளி போகாது இல்லையா? அதன் போல் சளி பிரச்சனை இருக்கும் பொழுதும் நிறைய நபர்களுக்கு அந்த எரிச்சல் உண்டாகும் இல்லையா? அந்த எரிச்சலை தவிர்க்கக்கூடியது தான் இந்த யோகா. நல்லா கவனிங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். ஓகேயா? இப்போ பாருங்கள், நார்மலாக மூச்சை இழுத்துக்கிறேன். நார்மலாக மூச்சை உள்ளே இழுத்துக்கிட்டேன். நார்மல் பிரித் அவுட் தான், அதாவது நார்மல் ஹினேல் தான். ஓவராக வந்து அழுத்தம் கொடுத்து எதுவும் செய்யக்கூடாது. ஓகேவா? நார்மலாக இழுத்துக்கிட்டேன். இழுத்து என்ன பண்ணுறேன், ஹோல்ட் பண்ணி வைக்கிறேன். ஒரு ஒரு டூ செகண்ட் ஹோல்ட் பண்ணி வைக்கிறேன். அதுக்கப்புறம் ஹோல்ட் பண்ண மூச்சை கொண்டு வந்து மூக்கின் வழியாக எக்ஸேல் பண்ணுறதுக்காக வரேன். அப்போது இந்த இரண்டு ஆள்காட்டி விரலால் இரண்டு நாசிகளையும் நான் லாக் பண்ணிக்கிறேன். லாக் பண்ண பிறகு அந்த மூச்சை வந்து அடைச்சிக்கிறேன். அடைச்சி அது என்ன பண்ணுது, அந்த மூச்சு வந்து இந்த இடத்துல தெரியுதா, இங்கே சுருங்கி விரியுது, சுருங்கி விரியுது. அப்போது நீங்கள் விரியும் அளவிற்கு அந்த காற்றை வந்து அந்த ஆக்சிஜனும் நைட்ரஜனும் இருக்கும் பொழுது அந்த புண்ணோ எரிச்சலோ உங்களுக்கு சரியாகும். அது மட்டும் கிடையாது, இதில் ஒரு மிகப்பெரிய விஷயம் வந்து காதில் வந்து நீங்கள் இங்கே லாக் பண்ணும்போது காதில் வந்து வெளியே வந்து ஹேர் வெளியே வரும். அப்போது அந்த வெண்படலம், காதில் இருக்கக்கூடிய கேட்கும் திறனை அதிகரிக்கக்கூடிய வெண்படலம் உங்களுக்கு லாக் ஆகிறத நீங்கள் உணர்வீர்கள், மனக்கண்ணால் உணர்வீர்கள். அப்போ லாக் ஆகும் பொழுது இந்த கையை எடுத்துடணும். கையை எடுத்துகிட்டு என்ன பண்ணணும்னா வாய் வழியாக மூச்சை வந்து வெளியேற்றம் செய்யணும். புரியுதா? ஓகே. இந்த மாதிரி நீங்கள் காலையில் ஒரு டைமு, மதியம் ஒரு டைமு, ஈவினிங் ஒரு டைம், ஒரு அஞ்சஞ்சு டைம் செய்யணும். இப்போ உள்ள ஹின்னேல் பண்ணுறீங்க, மூக்கின் வழியாக ஹின்னேல் பண்ணுறீங்க, வந்து இந்த ரெண்டு கையை வந்து அடைச்சிக்கிறீங்க. பிரச்சனை இருக்கிறவங்க மட்டும்தான் செய்யணும். ஓகேங்களா? பிரச்சனை இல்லாத நபர்கள் செய்ய வேண்டாம். பிரச்சனை இல்லாத நபர்கள் செய்ய வேண்டாம். அதை முழுமையாக நான் கூறிக்கொள்கிறேன், ஆசைப்படுகிறேன். ஓகே. அதனால் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்து ப்ராப்பராக இந்த விரலை வச்சு லாக் பண்ணும்போது உங்களுக்கு வந்து காதின் வழியாக காற்று வெளியாகுவதை நீங்கள் உணர்வீர்கள். காற்று வெளியாகும் பொழுது உங்களுக்கு வெண்படலமாகப்பட்டது லாக் ஆகும். லாக் ஆகும்பொழுது நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்க கையை எடுத்துடுறீங்க. கையை எடுத்துட்ட பிறகு வாய் வழியாக மெதுவாக மூச்சு வந்து வெளியே வந்து எக்ஸேல் பண்ணணும். ஓகே, நன்றி, வணக்கம்.